Iraiva நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara tarot card reader and spiritual healer. So இந்த பதிவில் நாம் விருச்சிக ராசிக்கான அக்டோபர் மாதத்துக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன அப்படின்றத டேரோ கார்டு ரீடிங் மூலிமா பார்க்க போகிறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் நீங்கள் எந்த தெய்வ வழிபாடு செஞ்சால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கான டேரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ விருச்சிக ராசி இந்த அக்டோபர் மாதம் உங்களோட எனர்ஜி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களோட எனர்ஜியானது உங்களுடைய ஃபேமிலி சார்ந்து இருக்கும். ஸோ நல்ல ஒரு ஃபேமிலியோட இணக்கமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஃபேமிலி சந்தோஷம் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு நினைப்பீங்க. ஃபேமிலி நம்ம சந்தோஷமாக வச்சுக்கிட்டா நாம் சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு நினைப்பீங்க. அண்ட் அதே மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு ஃபேமிலியில் ஒரு சுப காரியங்களோ சுப நிகழ்வுகளோ இல்லை ஏதோ ஒரு சந்தோஷகரமான விஷயங்கள், செய்திகள் உங்களுடைய ஃபேமிலிக்கு வந்து வரும். ஸோ ஃபேமிலியோட ஏதாவது, அதாவது ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதவங்க கூட இந்த மாதம் ஃபேமிலியோட ஏதாவது ஒரு பார்ட்டி, செலப்ரேஷன், ஒரு ஃபங்க்ஷன், கெட் டுகெதர் இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுவீங்க. ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைம் உங்களுக்கு கிடைக்கும். சந்தோஷமாக ஏதாவது ஒரு காரியங்களை மேற்கொள்வீங்க. சில பேர் வெக்கேஷன் கூட போயிட்டு வருவீங்க. இந்த சந்தோஷமான தருணம் உங்களுடைய ஃபேமிலியில இந்த மாதம் நடக்க இருக்கு. அப்படி நடக்கும்போது கண்டிப்பாக இந்த பதிவில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பற்றி. ஸோ உங்களோட எனர்ஜி அந்த மாதிரி தான் உங்களை புஷ் ஃபார்வர்ட் பண்ண போகுது. அப்போது எதாக இருந்தாலும் ஃபேமிலி தான் ப்ரையாரிட்டி வச்சு உங்களுடைய விஷயங்களை நகர்த்த போகிறீங்க. ஸோ அப்படியான ஒரு எனர்ஜி தான் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ விருச்சிக ராசி இந்த அக்டோபர் மாதம் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் என்ன செய்யலாம்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எதிர்த்து போராடணும் அப்படின்னு இருக்கு. ஸோ உங்களை நோக்கி வர எதிர்ப்புகள் என்னவா இருந்தாலும், உங்கள் கூட யாருமே இல்லைனாலும் தனியாக இருந்தாவது உங்களுடைய எதிர்ப்புகளை எதிர்த்து போராடுங்க. நீங்கள் போராடினா கண்டிப்பாக உங்களுக்கான வெற்றி கிடைக்கும். ஸோ போராடி தான் சில காரியங்களை நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அப்போ அந்த போராட்டத்துக்கு தயாராக இருக்கணும். போராடி தான் சில காரியங்களை நீங்கள் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ ஒரு விருச்சிக ராசி நீங்கள் இந்த மாதம் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பார்க்கலாம். என்ன செய்ய வேண்டாம்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கு சண்டை போட வேண்டாம் அப்படின்னு இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம போராடணும்ன்ற பார்த்தது பெரிய விஷயங்கள். ஸோ மெயினான விஷயங்கள், மேஜரான விஷயங்கள், உங்களுடைய அச்சீவ்மெண்ட், உங்களுடைய பேஷன், உங்களுடைய ஆம்பிஷன்ஸ், இல்லை உங்களுடைய ஃபேமிலி, இந்த மாதிரியான மேஜரான விஷயங்களுக்காக போராடலாம். ஆனால் சின்ன சின்ன விஷயங்களுக்காக ஃபைட் பண்ணக்கூடாது. யாருன்னே தெரியாத நபர்கள்ட்ட ஃபைட் பண்ணுறது, இல்லை ஆர்கியூ பண்ணுறது, சின்ன காரணத்துக்காக ஃபைட் பண்ணுறது, இதெல்லாம் தவிர்த்துறது நல்லது. அதே மாதிரி ஆக்ஷன் ரீதியாக நீங்கள் எந்த விதமான ஃபைட் சீக்வன்ஸும் மேற்கொள்ளக்கூடாது. யாராவது அடிக்கிறது, ஹார்ம் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணக்கூடாது இந்த மாதம் அப்படின்னு இருக்கு. அப்படியான ஒரு சூழல் உருவானா கூட நீங்கள் அதை செய்யக்கூடாது அப்படின்னு இருக்கு.
ஸோ இந்த மாதம் நீங்கள் என்ன கலர்ஸை யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த மாதம் வந்து நீங்கள் எல்லோ அண்ட் ஓஷன் க்ரீன் கலரை வந்து யூஸ் பண்ணணும். ஓஷன் க்ரீன்றது ஸ்கை ப்ளூவும் லைட் க்ரீனும் மிக்ஸ்டாக வரக்கூடிய ஒரு கலர், அந்த ஷேடில் வரக்கூடிய ஒரு கலர். அந்த ஓஷன் க்ரீனையும் எல்லோ கலரையும் நீங்கள் அடிக்கடி ரேண்டமாக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். அதுவும் பணம் ரீதியான, பொருள் ரீதியான விஷயங்களில் நல்ல ஒரு டெவலப்மெண்ட், க்ரோத், வளர்ச்சியை உங்களால் பார்க்க முடியும். ஸோ இந்த ரெண்டு கலர்ஸை நீங்கள் ரேண்டமாக இந்த மாதம் ஃபுல்லாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்குது. ஸோ விருச்சிக ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்திற்கான ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு கலக்கம் இருக்கும். இப்போ லாங் டிஸ்டன்ஸில் இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் பர்சனை வந்து நினச்சி பார்ப்பீங்க, அவங்க நினைக்கிறதையும் உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா உங்களுடைய ரெண்டு பேரும் மனசை விட்டு பேசிக்கிறதுக்கான விஷயத்தை வந்து யோசிப்பீங்க. ஸோ உங்கள் மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கும், அதை உங்கள் பர்சன் கிட்ட எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான மன ரீதியான போராட்டங்கள்லேருந்து வெளியே வரணும்னு நினைப்பீங்க ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களில். அண்ட் வேறு ஏதாவது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணுறீங்க உங்களுடைய பார்ட்னர்கிட்ட தெரியப்படுத்தாமல் அப்படின்னா, ஸோ அதை தெரியப்படுத்துறதுக்கான சில ஆக்ஷன்ஸை வந்து மேற்கொள்வீங்க அப்படின்னு இருக்கு. ஸோ உங்களோட பார்ட்னர் மேலே உங்களுக்கு ஏதாவது ஒரு வருத்தமோ டவுட்டோ இருக்குன்னா அதை கிளியர் பண்ணணும் அப்படின்றதையும் நீங்கள் ஸ்ட்ராங்காக நினைப்பீங்க, அதற்கான ஆக்ஷன்ஸையும் எடுப்பீங்க. ஸோ உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த மாதம் வந்து நடக்க இருக்கு. ஸோ விருச்சிக ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு பணம், பொருள் ரீதியாக இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, பொருளாதார ரீதியாக நீங்கள் சாணக்கியத்தனத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னு இருக்குது. ஸோ சாணக்கியத்தனம்ன்றது ஒரு செஸ் விளையாட்டு மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறது, ஒரு யுக்தியை யூஸ் பண்ணுறது. அப்போது உங்களுக்கான ஒரு சில யுக்தியை கையாளுனீங்கன்னா கண்டிப்பாக பணம் ரீதியாக, பொருள் ரீதியாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ ப்ராக்டிக்கலாக பண்ணுறேன், ப்ராக்டிக்கலாக செய்கிறேன் அப்படின்னு செஞ்சீங்கன்னா, அதாவது நீங்கள் கஷ்டப்பட்டு உழைப்பு போடுவீங்க, அதற்கான பலன் கிடைக்காது, வேறு யாரும் தட்டி பறிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் அதில் கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும். யுக்தியை வந்து கையாண்டிங்கன்னா உங்களால் உங்களுடைய சக்ஸஸையாவது தக்க வச்சுக்க முடியும். அப்போ யுக்தியை கையாளணும், ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும், ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணணும். இதை பண்ணீங்கன்னா பணம் சார்ந்த, பொருள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவராக மாறும் அப்படின்னு இருக்குது. ஸோ விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் வேலை, தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ வேலை தொழில் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் மன உளைச்சலுக்கு ஆளாவீங்க அப்படின்னு இருக்கு. மன ரீதியான பாதிப்புகள் ஏற்படும். யாராவது உங்களை டிசப்பாயின்மெண்ட் பண்ணலாம், உங்களை அவமானப்படுத்தலாம், இல்லை உங்களுடைய வேலைகளை குறை சொல்லி உங்களுடைய மனசை குலைக்க பார்க்கலாம். அதாவது உங்கள் மைண்டு தெளிவாக இருந்தால் தான் நீங்கள் தெளிவான வேலைகளை செய்வீங்கன்னு சொல்லிட்டு மைண்டை டிஸ்டர்ப் பண்ணுற விதமாக உங்களை யாராவது ஹர்ட் பண்ணலாம். ஸோ இந்த சூழல்லாம் உருவாக இருக்குது. ஆனாலும் நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் வச்சுக்கணும்.
இதெல்லாம் டெம்பரவரி, இது பெர்மனன்ட் கிடையாது. அதனால் இதெல்லாம் நம்ம மண்டைக்கு ஏற்றிக்க கூடாது அப்படின்றத மட்டும் நீங்கள் மனசில் வச்சு உங்களுடைய வேலைகளை பார்க்கணும் அப்படின்னு இருக்குது. ஸோ வேலையில் ஏற்படக்கூடிய பல விதமான பிரச்சனைகளை நீங்கள் மைண்டில் சீரியஸாக எடுத்துக்க கூடாது அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கணும். ஸோ நிறைய டைவர்ஷன் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும். உங்களோட ஃபேமிலி சார்ந்து இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சார்ந்து மற்ற விஷயங்களில் ரிலேஷன்ஷிப் சார்ந்து ஏதாவது ஏற்படும். அந்த டைவர்ஷனை ஃபோக்கஸ் பண்ணாமல் படிப்பை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா சக்ஸஸ் பண்ணிடலாம். குறிப்பாக இந்த மாதம் படிப்பை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும், டைவர்ஷனை வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. டைவர்ஷனை வந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கான விஷயங்களை மேற்கொள்ளணும். ஸோ அப்போ கடிவாளம் கட்டுற மாதிரி ஒரே ஃபோக்கஸில் போகணும். ஸோ இதை கண்டிப்போட ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த மாதம் கண்டிப்பாக உங்களால் நினச்சதை அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ அடுத்து விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ முதியவர்கள் ஏதோ ஒரு புதிய விஷயங்களை தொடங்குவீங்க. உங்களுடைய அனுபவத்திலே இல்லாத ஒரு புதிய விஷயங்களை தொடங்குவீங்க, புதிய செயலை செய்வீங்க. மற்றவங்களுக்கு அது முட்டாள்தனமாக இருந்தாலும் ஆனால் உங்களுக்கு எனக்கு அது பிடிச்சிருக்கு, நான் அதை செய்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து செய்வீங்க. அண்ட் மீண்டும் உங்களுடைய இளமை பருவத்துக்கு போன மாதிரியான சில ஆக்ஷன்ஸையும் மேற்கொள்வீங்க. அந்த மாதிரி சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஏன்னா அந்த புதிய விஷயங்களை நீங்கள் செய்கிறதால உங்கள் மனசுக்கு பிடிச்சி செய்கிறீங்க. ஓகே, அதில் வர நல்லது கெட்டது நான் பார்த்துக்கிறேன், ஆனால் எனக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு செய்வீங்க. ஸோ அப்போது நீங்கள் உங்களுடைய அந்த எனர்ஜி எல்லாமே அகெயின் உங்களுக்கு வந்து மீட் எடுக்கப்படும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டியாக இருப்பீங்க. ஸோ இந்த விஷயங்கள் இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு நடக்க இருக்கு. ஸோ விருச்சிக ராசிக்கு இந்த அக்டோபர் மாதத்துக்கான டேரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தோம். இப்போது நீங்கள் எந்த கடவுளை இந்த மாதம் வழிபட்டால் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். மச்ச அவதார பெருமாளை நீங்கள் வந்து வழிபடணும். ஸோ இந்த மச்ச அவதாரம், அதாவது தச அவதாரத்தில் இருக்கக்கூடிய மச்ச அவதார பெருமாளை இல்லை மச்ச அவதார விஷ்ணுவை நீங்கள் வழிபடும் போது உங்களுக்கு கண்டிப்பாக இமோஷ்னல் ரீதியான ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். ஸோ மன உளைச்சல் இருக்கீங்க, மனம் சார்ந்த விஷயங்களில் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். அண்ட் உங்களை சுற்றி ஒரு டிஸ்ட்ராக்ஷன் நடக்குது, நீங்களே எதிர்பார்க்காம உங்களை சுற்றி எல்லாமே தேவையில்லாத ஒரு குளறுபடிகள் நடக்குதுன்னா அதுலேருந்தெல்லாம் நீங்கள் ரிலீவ் ஆக முடியும். ஸோ அதுலேருந்தும் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உருவாக்கும். நீங்கள் செய்யக்கூடிய பயணங்களையும் எதிர்பாராத ஒரு ஆபத்துகள் உருவாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த நேரத்துலையும் ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய நாலேஜ் வந்து கிடைக்கும். அறிவு சார்ந்த, உங்களுடைய தொழில் சார்ந்த, உங்களுடைய துறை சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை பழங்காலத்து விஷயங்களாக இருக்கட்டும், ஹிஸ்ட்ரி, இந்த மாதிரியான விஷயங்களை நிறைய நாலேஜ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மச்ச அவதார பெருமாளை வழிபடுறதுனால அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த மாதம் இந்த பெருமாளை நீங்கள் வழிபடணும். இந்த தெய்வ வழிபாடு தான் உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பானதாக இருக்க போகுது.
ஸோ விருச்சிக ராசி உங்களுக்கான அக்டோபர் மாதத்துக்கான டேரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தோம் அண்ட் உங்களுக்கான கடவுளையும் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நன்றி பிரபஞ்சம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களை தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய இந்த மாதத்திற்கான வேண்டுதல்களையும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறத்துக்கு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். நன்றி.